அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கும் ஒரு ஈஸியான ரெசிபியோடு வந்திருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் முறுக்கு செய்ய போகிறோம். அதுக்காக வெள்ளைப்பூடு ஒரு கூடு நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. உரித்த வெள்ளைப்பூடு ஒரு கூடையும் பிளெண்டர் கப்பில் போட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அரைச்செடுக்கணும். வெள்ளைப்பூடு நல்லா அரைப்பட்டதுக்கு பிறகு அதை வடித்து எடுத்துக்கொள்ளணும். வடிச்செடுத்தால் இப்படி தான் நீக்கும். அடுத்ததாக முறுக்குக்கான மாவை மிக்ஸ் பண்ணதுக்காக ஒரு சில்வர் பவுல் எடுத்திக்க. கடையால் வாங்கின அரிசி மாவு பேக்கெட்டில் இருந்து 2 கப் அரிசி மாவு எடுத்திக்க. நீங்கள் அளக்கிறதுக்காக எந்த கப் யூஸ் பண்ணுறோ அதே கப்பால் எல்லாத்தையும் அளந்துக்கோங்க. ஒரு கப் கடலைமா, தேவையான அளவு உப்பு, சீரகம், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் உங்களுக்கு விருப்பம் என்றால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கைக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து கொள்ளணும். அதோடையே நாங்கள் ஏற்கனவே ஜூஸ் பண்ணி வச்சிக்க வெள்ளைப்பூடையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. டம்ளர் ஒன்றுக்கு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இடியாப்பத்துக்கு நாங்கள் மாப்பு செய்கிற பதத்துக்கு பிசைஞ்சு கொண்டால் நல்லா. இது தான் நாங்கள் முறுக்கு பிழிய போகிற உரல். இதில் எத்தனையோ டிசைனில் பீசஸ் வருது. நான் இன்றைக்கி எடுக்க போகிறது இதுதான். மணிப்புட்டு மாதிரி ஐக்கியத்தில் பிழிய போகிறேன். நல்லா தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தடவிக்கோங்க.
மாவை எடுத்து உரலுக்குள்ளே போட்டு நல்லா சூடாகிக்க எண்ணெயில் அதுக்கே ஊற்றி பொரிச்சுக்கொள்ள இயலும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் மாடை உள்ளுக்கு வெந்து முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா முறுக்கு பொரிஞ்சதுக்கு பிறகு இறக்கினத்துக்கு பின்னால் எண்ணெய் தாச்சிக்குள்ளே கொஞ்சம் துண்டுகளிக்கும், அதை எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நாங்கள் திரும்பவும் முறுக்கு ஊற்றினதுக்கு பிறகு இதெல்லாம் கறக்க தொடங்கிடும். பொரிஞ்ச முறுக்கு கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு எங்களுக்கு இப்படி கையால் தூள் பண்ணி கொண்டால் நல்லா இருக்கும். அடுத்து நான் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்னதாக அரிஞ்சு காஞ்ச எண்ணெயில் போட்டு பொரிச்சா நல்லா இருக்கும். இதை முறுக்குக்கு கலந்தால் முறுக்கு நல்ல மணமாகவும் நல்லா அழகாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு ஈஸியான ரெசிபியோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.